நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் ரெடி ஆகி இங்கே கிளம்ப போகிறேன். வந்து இன்னைக்கு நான் எல்லாருமே எல்லாருமே இல்லை, நானும் அம்மா தம்பி அப்புறம் பாப்பா வந்து கல்யாணத்துக்கே கிளம்ப போகிறேன். கல்யாணத்துக்கு என்ன என்ன பண்ணுறேன் வீடியோ கடைசி வரைக்கும் இருங்க.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தாய்மாமா சீரை செஞ்சிட்ருக்குறாங்க. தாய்மாமா சீரை முடிஞ்சு போச்சு. இப்போ என்னமோ ரிச்சுவல் பண்ணுறாங்க. எனக்கு இது என்ன சொல்லுவாங்க, கண்ணு திருஷ்டி எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம வந்து வரக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால பார்க்கல. இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறையா இருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து முன்னாடி போய் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் பாப்பா டிஸ்டர்ப் பண்ணுறதுனால எல்லா வீடியோ பண்ணல நான், இல்லாட்டி நல்லா வீடியோ பண்ணுவேன். இது பாதி வீடியோ தான் நான் எடுத்துட்டேன். அப்புறம் நம்ம வந்து பாதியில் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்க, அதனால சாப்பிட்டுக்கு போனேன்.
ம்.
சாப்பிட போய் பார்த்தீங்கன்னா
அடி வாங்கிட்டேன்.
நிறையா டிஷ்ஷு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றக்கே. அக்கா சொல்லிட்டு இருக்கிறேன் நல்லா இருக்குல்ல அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஜாலியாக எல்லாருமே சாப்பிட்டோம். அப்புறம் அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா தாய் மாமாங்க எல்லாருமே ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நீ மட்டும் வேற பாப்பா.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் இப்போ வந்து போய் இது ரெடி ஆவாங்க போகிற கரூர் போகிற. அப்புறம் நம்ம ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் இங்கே முடிஞ்சு போச்சு. நம்ம இப்போ கிளம்பலாம் நினச்சேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ரொம்ப அழுகுறாங்க, சாக்லேட்டு கீழே வந்துச்சு சொல்லி அழுகுறாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா வந்து போஸ் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அவன் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க சொல்லி. அப்புறம் பின்னாடிங்கன்னா அம்மாங்க வந்து மூவி எழுதிட்டு இருக்கிறாங்க. அது.